ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி கால புருஷனுக்கு 8வது ராசி, செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் விருச்சிகத்துக்கு 2ஆம் இடமான தனுசுவில் அமர்ந்து குரு பார்வையோடு இருக்கிறார். ராசிநாதன் 2ஆம் இடத்தில் அமர்வதே சிறப்பு. அதிலே குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை கோடி நன்மையை தரப்போகிறது. குரு எங்கெங்கே பார்க்க போகிறார்? 10ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார், 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போது பண மழை பொழிய போகிறது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருக்கும். அப்போ அந்த ஜனவரி மாதம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பரான ஒரு மாதம். விருச்சிக ராசி விசாக 4ஆம் பாதம் அனுச கேட்ட நட்சத்திரம் உள்ளடக்கிய நட்சத்திரங்கள் அமைந்ததுதான் விருச்சிக ராசி. ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். ஏழுக்குடையவன் ராசியில் இருக்கார். சூப்பர். 15 தேதி வரைக்கும், 15 தேதிக்கு பிறகு ஒரு 2ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார் அதே சுக்கிரன். அப்போது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பணவரவு, பொருள் வரவு, கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை, கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்திலும் உங்கள் எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எல்லோருமே உங்களுக்கு ஆதரவு கரம் ஆதரவாக நீட்டுவார்கள், ஆதரவாக இருப்பார்கள் என்று சொன்னால் மிகையாக. ராசிநாதன் 2ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார் அப்படின்னா உங்கள் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த வாக்கு சாதுரியம் உடைய, அதாவது வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், அரசியல்வாதிகள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களுக்கெல்லாம் ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். உங்களுடைய திறமை வெளிப்படுத்தி உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும், ரேட்டிங் ஏறும் அப்படின்னு சொல்லலாம்.
அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 2ஆம் இடம் செவ்வாய் இருந்து அவர் 4ஆம் பார்வையாக 5ஆம் வீட்டை பார்ப்பதால் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் ஜோதிடத்துறை, கலைத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி போன்ற துறையில் இருப்பவர்கள், கல்வித்துறை, நிதித்துறை, நீதித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங், விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து, தரை போக்குவரத்து போன்ற துறைகளில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்த அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கிறார். அப்போது தொழில் சிறந்து விளங்கப் போகிறது, உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த துறையில் பணிபுரிபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொக்கிஷமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். 5ல் அதாவது 4ல் சனி பகவான் இருக்கார். அர்த்தாஷ்டம சனி இந்த விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் உங்களுக்கு ஒத்துழைக்காது. அதனால் உடம்பு ஒத்துழைக்கும் போதே நீங்கள் சுறுசுறுப்பின் சிகரம். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க சுறுசுறுப்பை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவை. எடுத்த காரியத்தை எப்பேற்பட்டாவது முடிச்சுட்டு தான் அடுத்தது நாக்கில் தண்ணியாவது படும். அதாவது தண்ணி கூட குடிப்பீங்க. அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பானவர்கள். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இருக்காது. அதனால் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு தேக ஆரோக்கியம் இருக்கிற பொழுதே நல்லா சுறுசுறுப்பாக 8 ஹவருங்கிறது ஒரு 10 ஹவர் 12 ஹவர் வேலை பார்த்துருங்க. சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு யூடியூப் நடத்துகிறீங்க, இல்லை ஜோசியராக இருக்கிறீங்க, இல்லை வழக்கறிஞராக இருக்கிறீங்க, அதுக்குண்டான வேலைகளை நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறது, இது மாதிரி எதெல்லாம் கரெக்டாக நீங்கள் முதல்லையே பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காது. தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தாய்க்கு உடம்பு அப்பப்போ முடியாது. அவங்களுக்கும் ஒரு நாள் இருக்கிற உடம்பு ஒரு நாள் நல்லா இருக்க மாட்டாங்க. திடுதிப்புன்னு ஆஸ்பத்திரி தூக்கிட்டு அழைச்சிட்டு போகணும், அவங்கள செலவு வைக்கும். அது மட்டும் இல்லைங்க, படிக்கிற பிள்ளைங்க இப்போ மறந்து போயிடும் அவங்களுக்கு. 4ல் சனி இருக்கிறதால ஞாபகம் மறதி வந்துடும். என்ன படிச்சுன்னு இப்போ காலையில் நைட்டு படிப்பாங்க, பொழுது வழி தெரியாது. அப்போ நல்லா அதிக எஃபோர்ட்டு போடணும். படிக்கிற பிள்ளைங்களும் எஃபோர்ட் அதிகமாக போட்டால் தான் படிக்க முடியும், சாதிக்க முடியும், தேர்ச்சி பெற முடியும். வண்டி வாகனங்கள் வேறு செலவு வைக்கும். அதை வச்சு பொழப்பு நடத்துவீங்க ஒரு சிலர். வண்டி வாகனங்களை வச்சு அதை வந்து பாதியில் நின்று போய் செலவு பண்ணுறது மட்டும் இல்லை, மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதம். அதனால் இது மட்டும் இல்லை, அசையா சொத்துக்கள் வந்து வந்து உங்களுக்கு செலவு வைக்கும். திடீர்னு வந்து வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மெயின்டெனன்ஸ் செலவு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுருப்பீங்க வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ், அதை தாண்டி போகும், எஸ்டிமேட்டை தாண்டி டபுள் மடங்கு செலவாகும். எது ரொம்ப எசென்ஷியலோ, எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் பண்ணுங்கள். எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணால் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது 5ல் ராகு. பூர்வீக சொத்து இல்லை நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தை யாராவது ஆட்டையை போடுறதுக்கு எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது, அது வரைக்கும் இடம் இருக்குது, எனக்கு டாக்குமெண்ட் இப்படி இருக்குது, உங்களுக்கு சரியில்லை அப்படி இப்படின்னு உங்களை வந்து குற்றம் சொல்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், இல்லை அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட அக்கறை தேவை அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு 5ல் ராகு, அது வந்து 7ஆம் இடத்தை பார்க்கறதால வெளியூர் வெளிநாடு பயணம் உங்களுக்கு நல்லது செய்யும், அற்புதமாக செய்யும். 3ஆம் இடத்தை பார்க்கறதால முயற்சி ஸ்தானத்தையும் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். அப்போ வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நல்லதே செய்யும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 6ல் குரு ஊரில் பகன்னுவாங்க. இருந்தாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு போகணுன்றவங்க இந்த 6ல் இருக்கிற குரு பகவான் ஒரு நல்ல தகவலை அனுப்பி உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார். 7ஆம் இடத்து அதிபதி ராசியில் அமர்ந்து 7 பார்க்கிறார். 15 நாள், அடுத்த 15 நாள் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் குரு பார்வையில். அப்போது கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. நண்பர்களால் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். பண வரவு இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலமும் இருக்க போகிறது. அடுத்தது 10ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். ஏன்னா இந்த ஓராண்டு குரு அங்கே தான் இருக்க போகிறார். இந்த ஏப்ரல் 4ஆம் மாதம் வரைக்கும், மே மாதம்தான் மாற போகிறார். அப்போது அது வரைக்கும் உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதால தொழில் வந்து நீங்கள் புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். கடனை உடனே வாங்கி அரசு மூலமாகவோ தனியார் துறை மூலமாகவோ கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை உடனே வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். கூடுதலாக ஒரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். இல்லை தொழிலையே டோட்டலாக மாற்றி அமைங்க. எதை பண்ணாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். தொழில் ரீதியாக உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் நேரம் வந்தாச்சு. அப்போ தொழிலில் சாதிக்க போகிறீங்க, நல்ல சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க. சொந்த தொழிலில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. ஒரு விஐபிகளாக மாறக்கூடிய நேரம் இது இந்த விருச்சக ராசியில் பிறந்தவர்களுக்கு. 11ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறது. மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது அற்புதமான ஒரு மாதம். சூப்பராக சக்ஸஸ் பண்ணுவீங்க. 11ல் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. 11ல் ராகு கேதுக்கள் இருந்தால் அற்புதமான பலன்கள் வாரி வழங்குவார்கள்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகள் தான். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இந்த ராசி அன்பர்களுக்கு 22, 23, 24 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம்னு மனசில் சொல்லிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஏன்னா நீங்கள் சுதந்திரமாக நடந்துப்பீங்க. வேலை பார்க்குறதுல யாராவது ஒருத்தர் பிரச்சனை பண்ணுறோன்னு வராங்கன்னா, சரி இவன் பிரச்சனை பண்ண தான் வரான்னு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சுதந்திரமாக நடந்துப்பீங்க. பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும் அங்கே. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக அந்த சந்திராஷ்டம நாட்களில் விழிப்புணர்ச்சி ரொம்ப ரொம்ப தேவை. ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்பொழுது ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா அர்த்தாசிரம சனி நடக்குது. ஐயப்பனை ஆஞ்சநேயரையும் கெட்டியமாக பிடிச்சிக்கங்க. ஈஸ்வர பகவானை சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மற்றபடி உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அர்த்தாஷ்டம சனின்னு பயந்துட்டு இருக்காதீங்க. நீங்கள் சாதிக்க போகிறீங்க. இந்த மாதம் ஜெயிக்க போகிறீங்க.